எண்ணாகமம் அதிகாரம் இருபது. ஐந்து பகுதிகளாக இந்த அதிகாரத்தை நாம் தியானிக்கலாம். ஒன்று, மிரியாம் மரணமடைதல். இரண்டு, இஸ்ரவேலரின் முறுமுறுப்பும் கன்மலை அடிக்கப்படுதலும். மூன்று, கன்மலை அடிக்கப்படுதலின் ஆவிக்குரிய ரகசியம். நான்கு, தன் எல்லை வழியாய் இஸ்ரவேலர் கடந்து போக ஏதோமியர் மறுத்தல். ஐந்து, ஆரோன் மரணமடைதல். ஒன்று, மிரியாமின் மரணம். முதல் வசனம் மிரியாமின் மரணத்தை பற்றி விளக்குகிறது. மிரியாமின் மரணமானது மோசேயின் குடும்பத்திற்கு என எந்த ஒரு சிறப்பு விதிவிலக்குகளும் இல்லை என்பதை காட்டுகிறது. இந்த தலைமுறையிலிருந்து யோசுவாவும் காலேபும் மாத்திரமே கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணின கானானுக்குள் பிரவேசிப்பார்கள் என்பது இதிலிருந்து விளங்குகிறது. மேலும் இந்த காதோஷானது பாரான் வனாந்தரத்தில் உள்ள காதோஷ் எனும் பகுதியிலிருந்து வேறுபட்டது. எண்ணாகமம் பதிமூன்றாவது அதிகாரத்தில் நாம் வாசிக்கிற காதோஷ் எனும் இடமானது பாரான் வனாந்தரத்தில் அமைந்துள்ளது. ஆனால் இந்த எண்ணாகமம் இருபதாவது அதிகாரத்தில் உள்ள காதோஷானது சீன் வனாந்தரத்தில் உள்ள ஒரு பகுதியாகும். மேலும் காதோஷ் எனும் எபிரேய வார்த்தையின் ஆங்கிலே ஆங்கில மொழிபெயர்ப்பு ஹோலி, அதாவது பிரிக்கப்பட்ட, செட் அப்பார்ட் எனும் அர்த்தம் கொள்ளும். எனவே இந்த இடமானது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த இடமாக அமைகிறது. மிரியாம், மோசே, ஆரோன் என இந்த தலைமுறையின் முக்கியமானவர்கள் இந்த அதிகாரத்தில் கிட்டத்தட்ட ஒரு முடிவுக்கு வருவதை நம்மால் காண முடியும். இரண்டு, தாகத்தினால் இஸ்ரவேலர் மோசேயுடனும் ஆரோனுடனும் கலகம் பண்ணுதல். பிதாக்களைப் போலவே பிள்ளைகளும் கர்த்தருக்கு விரோதமாய் முறுமுறுக்கிறதை இங்கு நாம் வாசிக்கிறோம். தற்போது இவர்கள் வந்துள்ள காதோஷ், அதாவது பிரிக்கப்பட்ட எனும் அர்த்தம் கொள்ளும் இடம், இவர்களுக்கு ஒரு கடினமான இடமாக இருக்கிறது. அதனால்தான் விதைப்பும் அத்திமரமும் திராட்சை செடியும் மாதளஞ்செடியும் குடிக்க தண்ணீரும் இல்லாத இந்த கெட்ட இடத்தில் எங்களை கொண்டு வரும்படி நீங்கள் எங்களை எகிப்திலிருந்து புறப்பட பண்ணினது என்ன என கேட்கிற கேட்கின்றனர். காதேஷ் என்பது தற்போது அவர்கள் இருக்கிற இடமாகும். அதனுடைய பொருள் பிரிக்கப்பட்ட என்பதாகும். எனவே பிரிக்கப்பட்ட ஹோலி எனும் அர்த்தம் கொள்ளும் இடத்தில் இருக்கும் இவர்கள் அதை கெட்ட இடம் என குறிப்பிடுகின்றனர். மேலும் அவர்கள் கடந்து வந்த எகிப்து நல்ல இடமாக காணப்படுகிறது. எகிப்து பாவ இடம் என்று நாம் எடுத்துக்கொண்டோமானால் தற்போது இருக்கிற பரிசுத்த இடம், பிரிக்கப்பட்ட இடம் இவர்களுக்கு வருத்தத்தை கொடுக்கிறது. பல்வேறு சமயங்களில் கர்த்தர் நம்மை பிரித்து வழிநடத்துவது கடினமாய் நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கிறது. இது ஏனென்றால் உலகத்தாரோடிருந்து நாம் வேறுபட்டவர்களாய் நம்மளுடைய காரியங்களில் கர்த்தர் சிலவற்றை அனுமதிக்கும் போது அது கடினப்பாடுகளின் வழியாய் நாம் செல்வது போல நமக்கு ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துகிறது. அதே போல்தான் இங்கும் இவர்களுக்கு எகிப்து பாவ இடம் தற்போது இருந்த இடத்தை காட்டிலும் அதிக நல நன்மையானதாய் தோன்றுகிறது.
நாமும் கூட பல்வேறு சமயங்களில் கர்த்தர் சில நெருக்கமான காரியங்களின் வழியாய் நம்மை நடத்தும் போது நாம் ஏற்கனவே இருந்து வந்த சூழ்நிலை லகுவாய் இருந்தது போல தோன்றலாம். ஆனால் கர்த்தர் முடிவில் நமக்கு வைத்திருக்கிற ஆசீர்வாதமானது பெரியது என்பதை நாம் விசுவாசிக்க வேண்டும். மேலும் மோசேயும் ஆரோனும் இதை கேட்டபோது சபையாரை விட்டு ஆசரிப்பு கூடார வாசலுக்கு போய் முகங்குப்புற விழுந்தார்கள் என வாசிக்கிறோம். எனவே எல்லா பிரச்சனைகளுக்குமான தீர்வு அந்த பிரச்சனையை விட்டு கர்த்தரை பிடித்து கொள்ளுதல் ஆகும். மோசேயும் ஆரோனும் சபையாரை விட்டு, அதாவது பிரச்சனையை விட்டு ஆசரிப்பு கூடாரத்தில் போய் கர்த்தரை பிடித்து கொண்டனர். அப்பொழுது கர்த்தருடைய மகிமை அவர்களுக்கு காணப்பட்டது. எனவே ஒரு பிரச்சனைக்கான தீர்வு வேண்டுமானால் அந்த பிரச்சனையை நோக்குவதை விட்டுவிட்டு கர்த்தருடைய பாதத்தில் காத்திருத்தல் வேண்டும். மேலும் இங்கு கர்த்தருடைய பதிலானது கோலை எடுத்துக்கொண்டு சென்று பேசும்படி இருந்தது. ஆனால் மோசே அந்த கோலை இரண்டு தரம் உபயோகிக்கிறார். இதனால் கர்த்தர் அந்த மோசே மேல் கோபம் அடைவதை நம்மால் வாசிக்க முடியும். இஸ்ரவேல் புத்திரரின் கண்களுக்கு முன்பாக என்னை பரிசுத்தம் பண்ணும்படி நீங்கள் என்னை விசுவாசியாமற் போனபடியினால் என கர்த்தர் கூறுகிறார். கர்த்தர் பிரத்யேகமானவர், மற்றவைகளை காட்டிலும் சிறந்தவர். எனவே பரிசுத்தம் பிரத்யேகமானவராய் நம்முடைய கர்த்தரை மோசே இந்த நிகழ்வில் காட்டாமல் போனார். இரண்டு காரியங்களை இதெல்லாம் இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ளலாம். இவர்கள் தாங்கள் விசேஷித்தவர்கள் என நினைத்தனர். எனவே கர்த்தருடைய பரிசுத்தத்தை இவர்களால் விளங்க பண்ண வைக்க முடியவில்லை. எனவேதான் நாங்கள் உங்களுக்கு இந்த கன்மலையில் இருந்து தண்ணீர் புறப்பட பண்ணுவோமோ என்கின்றனர். மேலும் இவர்கள் கர்த்தருடைய வார்த்தையை மீறி அவிசுவாசத்தை வெளிப்படுத்தினர். எனவே இவர்கள் கர்த்தரை பரிசுத்தமானவராய் பிரத்யேகமானவராய் காட்ட இயலாமல் போயிற்று. நாமும் பல நேரங்களில் நம்முடைய முயற்சியினால் நம்முடைய ஜெ ஜெபத்தினால் நாம் வெற்றி பெற்றோம் என்று நினைப்பதுண்டு. மேலும் விசுவாசத்தை விளங்க பண்ண வேண்டிய பல்வேறு சமயங்களில் அவிசுவாசம் வெளிப்படுவதும் உண்டு. இப்படி நாம் செய்யும்போது கர்த்தரை அவமதிக்கிறோம், அவரை பிரத்யேகமானவர் என காட்ட மறுக்கிறோம் என்று பொருள்படும். எனவே விழிப்புடன் இருந்து கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுத்து கீழ்ப்படிவது அவசியமாயிருக்கிறது. இந்த இடத்திற்கு வாக்குவாதம் எனும் அர்த்தம் கொள்ளும் மேரிபா எனும் பெயர் வைக்கப்பட்டது. இதே போல் யாத்திராகமம் பதினேழாவது அதிகாரத்தில் ரெவிதீமில் கன்மலை அடிக்கப்பட்ட போது வந்த தண்ணீரின் இடத்திற்கு மேரிபா எனும் பெயர் வைக்கப்பட்டது. எனவே வேதாகமத்தில் மேரிபா எனும் பெயரில் இரண்டு இடங்கள் இஸ்ரவேலரால் பெயர் மாற்றம் செய்யப்பட்டது.
மூன்று. கன்மலை அடிக்கப்படுதலின் ஆவிக்குரிய ரகசியம். கன்மலை ஏற்கனவே ரெவிதீமில் அடிக்கப்பட்டது. யாத்திராகமம் பதினேழில் இதை வாசிக்கிறோம். மோசே கன்மலையை மீண்டும் இங்கு அடித்தது தேவையில்லாதது. இது கிறிஸ்துவின் பிறப்பை, மேசியாவின் பிறப்பை வெளிக்காட்டுவதாக இருப்பதினால் இயேசு கிறிஸ்து ஒரே முறை தம்மைத்தாமே பலியாக தருவதும் ஒரே தரம் மரிப்பதும் பின்பு நியாய தீர்ப்படைவதுமே நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற வாக்குத்தத்தம். ஒரே தரம் பலியிடப்பட பலியிடப்பட்டு தமக்காக காத்து கொண்டிருக்கிறவர்களுக்கு ரட்சிப்பை அருளும்படி அவர் இரண்டாம் தரம் பாவமில்லாமல் தரிசனமாவார் என எபிரேயரில் வாசிக்கிறோம். எனவே நம்முடைய கன்மலையாம் கிறிஸ்து ஒரே தரம் மரிப்பதும் நமக்காக உயிர் தெழுவதும் நமக்கு வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த கன்மலை இங்கு ஒன்றிற்கு மேற்பட்ட இடங்களில் அடிக்கப்படுவதானது கிறிஸ்து பிறப்பின் ஆவிக்குரிய ரகசியத்தை மாற்றும்படி அமைந்தது. நான்கு. ஏதோமியர் இஸ்ரவேலர் கடந்து போக பாதையை மறுத்தல். ஏதோமியர் நமக்கு தெரிந்திருக்கிறபடி ஏசாவின் வம்சவழியினர், யாக்கோபின் வம்சவழியினர் இஸ்ரவேலர். தன் தகப்பனாகிய ஏசாவின் வம்சவழியில் வந்த ஏதோமியரோடு ஒருபோதும் யுத்தம் பண்ணக்கூடாது என்பது கர்த்தருடைய கட்டளையாகவும் இருந்தது. மேலும் இந்த இடத்தில் ஏதோம் பாதை வழியாய் கடந்து போக அவர்கள் அனுமதி கேட்டபோது அனுமதி மறுக்கப்படுகிறது. ஏதோம் தன் எல்லை வழியாய் கடந்து போகும்படி இஸ்ரவேலருக்கு உத்தரவு கொடுக்கவில்லை. இது ஏன் என நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஏதோமியர்கள் இஸ்ரவேலர் தங்கள் தேசத்தின் வழியாய் செல்ல மறுத்ததின் காரணமாக அவர்கள் வேறு நீண்ட மாற்றுப்பாதையை தேர்ந்தெடுக்க வேண்டியிருந்தது. எனவே காதோஷ் எனும் ஏதோமியர்களின் இடத்திலிருந்து திரும்பி அவர்கள் வேறு வழியாய் பிரயாணம் பண்ணுதல் இரண்டு காரியங்களுக்காக கர்த்தரால் அனுமதிக்கப்பட்டது. ஒன்று, அவர்கள் யோர்தான் நதியை கண்டிப்பாக கடக்க வேண்டும் என்பது கர்த்தருடைய திட்டம். இரண்டாவது, கர்த்தர் சொன்னபடி நாற்பது ஆண்டுகள் வனாந்தர பயணம். இதில் யோர்தானை கடத்தல் என்பது மரணத்தை கடத்தல் எனும் அர்த்தம் வரும். ஏற்கனவே சிவந்த சமுத்திரத்தை கடந்து எகிப்தை கடந்து அவர்கள் வந்திருப்பர். அப்பொழுது பாவமாம் அடிமைத்தனம் மரணத்தின் மூலம் வெல்லப்பட்டது போல இங்கு இந்த யோர்தான் கடக்கப்படுதலானது மரண சரீரம் வெல்லப்பட்டு ஜீவனுக்குள் ஒரு மனிதன் நுழைவதற்கான, ஜீவன் என்பது பரம கானானுக்குள் நுழைவதற்கான ஆவிக்குரிய அர்த்தமாகும். எனவே யோர்தான் நதியை கடத்தல் இஸ்ரவேலர் வாழ்க்கையில் முக்கியமான பங்கு வகித்ததினாலே கர்த்தர் ஏதோமியரின் இருதயத்தை கடினப்படுத்தி அந்த பாதை வழியாய் அவர்களை செல்ல அனுமதிக்கவில்லை.
ஐந்து. ஆரோனின் மரணம், சந்ததியாய் அபிஷேகம் கடத்தப்படுதல். இங்கு இருபத்தி மூன்று முதல் இருபத்தி ஒன்பது வரையுள்ள வசனங்களில் ஆரோனும் மரணம் அடைவதை குறித்து நாம் வாசிக்கிறோம். எனவே ஆரோனுடைய பிரதான ஆசாரிய பட்டமானது எலெயாசாருக்கு கடந்து வருகிறது. அவருடைய வஸ்திரங்கள் கழற்றப்பட்டு அது எலெயாசாருக்கு உடுத்தப்படுகிறது. இது சந்ததியாய் கடந்து போகும் அபிஷேகத்தை குறிக்கிறது. சந்ததியாய் சாபத்தை கடத்துகிறவர்களாக அல்ல, சந்ததியாய் அபிஷேகத்தை கடத்துகிறவர்களாக நம்முடைய வாழ்க்கை அமைய வேண்டும். மேலும் வஸ்திரங்கள் எலெயாசாருக்கு தரிப்பிக்கப்படுதலானது அவர் தன்னுடைய புதிய கடமைக்குள் நுழைந்ததற்கான ஆவிக்குரிய அர்த்தமாகும். எனவே நாமும் சந்ததி சந்ததியாய் நம் நாம் பெற்ற அபிஷேகத்தை நம்முடைய தலைமுறையினருக்கு கடத்துவது இன்றியமையாத ஒன்றாக உள்ளது. ஜெபிப்போமா? அன்பின் பிதாவே, நீர் கற்றுக் கொடுத்த பாடங்களுக்காக நன்றி. ஆமீன் சுவாமி. வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட இடத்திற்குள் செல்லும் வரைக்கும் நீர் அவர்களை புடமிட்டு அப்பா உமக்கு ஏற்ற அப்பா பிள்ளைகளாய் நீர் மாற்றிக்கொண்டு வருகிற தயவுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ராஜா. நீர் எங்களுக்கு கற்று தந்தவைகளை எங்களுடைய வாழ்க்கையில் அப்பியாசப்படுத்த கிருபை தாரும். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். எண்ணாகமம் அதிகாரம் இரு.